அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது tnpsc group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் முப்பத்தி மூன்று. இதில் பொது தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வினாக்கள் அனைத்துமே ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புகள்லேருந்து எடுத்த வினாக்கள் தான். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு இமிடியேட்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என கூறியவர் யார்? சாகும்போதும் தமிழ் படிச்சுக்கிட்டே சாகணும், அவருடைய சாம்பலும் தமிழ் மணந்து வேகணும் அப்படின்னு சொன்னவர் யாரு? ஆன்சர் க சச்சிதானந்தன். க சச்சிதானந்தன். இரண்டாவது நான் பாருங்க, பூவின் நிலைகளை நம்ம சரியாக பொருத்தணும். பூவியோட நிலைகளை சரியாக பொருத்தணும். ஒவ்வொரு பீரியடில் என்னென்ன பேரில் அழைக்கிறாங்கன்ட்டு. ஸோ ஆன்சர் பாருங்கள், போது அப்படின்னு சொல்லப்படுறது பூ விரிய தொடங்கும் நிலை. பூ வந்து மொட்டிலேருந்து விரிய தொடங்குற நிலையை போது அப்படின்னு சொல்லுவாங்க. மலர் அப்படின்னா அந்த மொட்டு விரிஞ்சதுக்கு அப்புறம் பூ மலர்ந்த நிலையை தான் மலர் அப்படிம்போம். வி அப்படின்னா மரச்செடியிலேருந்து அந்த பூ கீழே விழும் பாருங்கள், அதை உதிர்ந்து போய் வா அதாவது முதிர்ச்சி அடைஞ்சு கீழே விழுறது தான் வந்து வி அப்படின்னு சொல்லுவாங்க. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலையை சொல்லுவாங்க. செம்மல் அப்படிங்கிறது பூ வாடின நிலை. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னா மலேசியா. அந்த மொழி தமிழ். மேவலால் என்பதன் பொருள் என்ன? மேவலால் என்பதன் பொருள் என்ன? ஸோ பெறுதல் அப்படிங்கிறதா மேவலால் அப்படிங்கிறதோட பொருள் வந்து பெறுதல். தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? தடக்கை, சால, தவ, தடை இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லிடுவோம்? டைரெக்டாக உரிசொல் தொடர்னு சொல்லிடுவோம். அடுத்ததும் பொறுத்துக்க தான். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார்? குயில்பாட்டினுடைய ஆசிரியர், ஆறாம் திணை நூலோட ஆசிரியர், காலம் அந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பொருத்தணும். ஓகேங்களா? ஸோ சரியாக பொருத்தலாமா? ஃபஸ்ட்டு நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், அதுக்கு ஆசிரியர் முனைவர் சேதுமணி மணியன். குயில்பாட்டினுடைய ஆசிரியர் பாரதியார். ஆறாம் திணை நூலோட ஆசிரியர் மருத்துவர் கு சிவராமன். காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ சரியானது.
நளியிரு முன்னிர் நாவாய் ஓட்டி வலிதொழி ஆண்ட உறவோன் மருக இந்த வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நளியிரு முன்னிர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு. நீடுதுயில் நீக்க வந்த நீக்க பாடி வந்த நிலா என பாராட்டப்படுபவர் யார்? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாராட்டப்படுபவர் யார்னா பாரதியார். ஸோ இவரை இந்த வார்த்தையை சொல்லி பாராட்டினது பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள்ள ஒன்று. முல்லைப்பாட்டு நூற்றி மூணு அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார் தான் படைச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா எல்லா கூற்றுமே சரியாக தான் இருக்குது. எல்லா கூற்றுமே சரியாக தான் இருக்குது. அடுத்தது பொறுத்துக. இலக்கண குறிப்பை நம்ம சரியாக பொருத்துவோமா? பண்பு தொகைனா என்ன? ஒரு பண்பை குறித்தா அது வந்து பண்பு தொகையில் வந்துடும். அப்போ இங்கே பண்பை குறிக்கிறது என்ன? செங்காந்தல். ஏன்னா செங்காந்தல் அப்படிங்கிறத செம்மை அதை குறிக்குது. ஓகேங்களா? இருபெயரட்டு பண்பு தொகை, ரெண்டு பேரில் இருக்கிற பண்பு தொகைனா மார்கழி, திங்கள், ரெண்டுமே அது பண்பை குறிக்குது. ஓகேங்களா? உவமை தொகை அப்படின்னா என்ன சொல்லுவோம்னா மலர் கை அப்படின்னு சொல்லுவோம். மலர் போன்ற கை. உம்மை தொகைனா அண்ணனும் தம்பியும், அண்ணனும் தம்பியும் இதில் மறைஞ்சி வர்றதால அது உம்மை தொகை. வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை. இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி சரியானது. டெம்பஸ்ட் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? டெம்பஸ்ட் என்பதன் தமிழ்ச்சொல் பெருங்காற்று. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. கெழியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? கெழியி என்பதன் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளப்படை. சொல்லிசை அளப்படை. கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வட்டார வழக்கை கொடுத்துருக்காங்க. பாய்ச்சல்னா பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகுழி சோற்று கஞ்சின்னு சொல்கிறாங்க. தொலைவட்டையை தொலைவின்னு சொல்கிறாங்க. வரத்துக்காரனா புதியவன் சொல்கிறதுக்கு பதிலாக வரி வசூலிப்பவன் சொல்கிறாங்க. அப்போ இதுதான் தப்பானது. ஃபோர்டீன் வந்து டி தப்பானது. வருக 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 என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வருக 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 என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடரில் வந்துடும். ஏன்னா பிரித்தாலும் பொருள் தருது அதனால். பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யார்? உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். கமலாலயன் தான் இந்த நூலோட ஆசிரியர். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது எவ்வகை விடை?
ஆன்சர் என்ன? உற்றது உரைத்தல் விடை. கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் நா முத்துசாமி. நா முத்துசாமி. குண்டலமும் குழைகாதும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? குண்டலமும் குழைகாதும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. மருதநில மக்களின் சிறுபொழுது என்ன? மருதநில மக்களின் சிறுபொழுது வைகறை. தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. சுரதா. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக மபொசி டேஷ் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் மதுரை காஞ்சி. தேம்பாவணி எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? தேம்பாவணி நூல் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னா மூன்றாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து மூன்றாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களை கொண்டிருக்கு. இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு அந்த தம்ஸ்அப், அதாவது லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.